வணக்கம் மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுவாங்கன்னு ஆவலாக வந்து இத்தனை நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ஆண்டு காலமாகவே போக்குவரத்து துறையில் சரியான வேக்கன்சியை நீங்கள் ஃபில்லப் பண்ணல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுப்பி கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு ஆகுது. நீங்கள் 3 மாதங்களுக்கு முன்னாடி இந்த வேக்கன்சிக்கான ஃபில்லப்புக்கான நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்னும் வரையும் இந்த மாதம் முடியும், அடுத்த மாதம் முடியும், அதுக்கு அடுத்த மாதம் முடியும் தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த அறிவிக்கையின்படி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளே நாங்கள் notification ஆனதை வெளியிட்டுருவோம். ஸோ அதாவது டிரைவருக்கும் சரி நடத்துனருக்கும் சரி, நிறைய பேர் வந்து டிரைவருக்கு தனியாக விடுவாங்க, நடத்துனருக்கு தனியாக விடுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி notification தனி தான். ஸோ எந்தெந்த வேக்கன்சி, அதாவது இப்போ டிரைவர்னால் ஒரு 5000 காலி பணியிடங்கள், அதே மாதிரி நடத்துனர்னால் ஒரு 5000 காலி பணியிடங்கள், ஏஇயாக இருக்கட்டும் ஜேஇயாக இருக்கட்டும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு தான் காலி பணியிடங்களை அலோன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த போஸ்டிங் எடுக்கிறாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுவாங்க. அப்படின்றதுனால இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒட்டக்கா எடுக்கிறதுக்கான 90% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு பஸ்ஸுக்கு வந்து டிரைவர் மட்டும் போதவே போதாது, நடத்துனரும் வேணே வேணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நடத்துனர் டிரைவருக்கான ரெண்டுத்துக்குமே ஒரே டைமில் எடுக்கிறாங்க, அப்ளிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப சொல்லி எதிர்க்கட்சி கோரிக்கை விடுத்தனால ஸோ இதை கணக்கெடுப்பு பண்ணி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாத இறுதிக்குள்ளே இதுக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டுருவோம். நோட்டிஃபிகேஷனை வெளியிட்ட அப்புறம் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நடத்துனராக இருக்கட்டும் கண்டக்டராக இருக்கட்டும் இருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏஇஜே எல்லா போஸ்டிங்குமே தான் வந்து ஆல்மோஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து டிரைவருக்கு கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸு ஹெவி இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 18 மாதம் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டக்டரை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கும் லைசன்ஸ் கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி வண்டி ஓட்ட தெரிஞ்சிருந்தால் போதும், தமிழ் எழுத படிக்க நன்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நடத்துனரை பொறுத்தளவுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுன்னு வைப்பாங்க. ப்ராக்டிக்கல்னால் சும்மா அந்த எழுதுறது அந்த மாதிரி தான். ஸோ சிம்பிளான கேள்வியாக தான் இருக்கும். ஸோ நான் அது அப்புறமா நம்ம அதை பார்ப்போம். ஸோ டிரைவருக்கு அப்படின்ற பார்க்குறப்ப உங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்டி காமிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி வண்டியை பற்றி அந்த கலர்ஸு, அதாவது சிவப்பு போட்டால் போகணும், ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தயாராகுங்க, எந்த மாதம் இறுதிக்குள்ளே notification வந்து 100% வெளியாகிடும். ஸோ எல்லாம் அதுக்கான பணியை வந்து தொடங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து முக்கியம், இம்பார்ட்டன்ட், அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு ஒரு மாதிரி, ஃபேன் கார்டு ஒரு மாதிரி, சாரி ஓட்டர் ஐடி ஒரு மாதிரி, அது மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதையும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆகிடுறாங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.